தம்பி எங்க இந்த பக்கம் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறது கிளம்பிடுறதுதான் கொஞ்சம் கூட வைக்கமே இல்ல அதெல்லாம் இருந்தே சோர்த்திங்க முடியுமா சேர்ச்சேரு போய் சோத்தல ஓடிட்டு ஓடு ஓடு எங்கடா ஆளை காணும் டேய் எங்கடா இருக்க டேய் எங்க இருக்கடா டேய் சத்தியமா நீ என்னை பிடிச்சிருவ எங்க அம்மா அம்மா சத்தியமா உன்னை பிடிச்சிருமுடா ஓடுறா என்னடி இது இதாண்டா முத்தம் அப்படியா ஓ இதுக்கு பேர் தான் முத்தமா அப்ப இன்னொன்னு கொடு